ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க? நம்மளுடைய ரஞ்சிதா இருக்கா இல்லையா, அவளுக்கு இப்போ பயங்கரமான கோபத்துக்கு மேலே கோபம் வந்துச்சு. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவையே அசிங்கப்படுத்திட்டா இந்த ராஜேஸ்வரி. அது என்ன, சோத்துக்கு வழி இல்லாதனால தான் உன் அப்பா கொண்டு வந்து உன்னை அங்கே விட்டான். ஆனால் கடைசியில் நீ எனக்கே புத்தியை காட்டிட்ட. உன் அப்பா என்னடா எனக்கு எதிராக குழி பறிக்கிறதுக்கு உன்னை ஹாஸ்பிட்டல் வரையும் கூப்பிட்டு போயிருக்கான், ட்ரூத் டெஸ்ட் எடுக்க. இப்போ நீ என்னடான்னா உன் அப்பனுக்காக என்னையவே பகைச்சிக்க பார்க்குற, எனக்கு எதிராக சாட்சி சொல்லிடுவியா? அப்படி நீ சொன்னதா இருந்தால் இத்தனை நாளாக என்கிட்ட வாங்கி தின்னுட்டு இருந்த பார்த்தியா காசு பணம் இது எல்லாத்தையும் என் மூஞ்சியில் விட்டு எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீ போகலாம். அதுக்கு முன்னாடி நீ போனேன்னு வச்சுக்கோயேன், அப்புறமா நடக்கிறதே வேற. அதுக்கு முன்னாடி என் பணம் என் காசு என்கிட்ட என்னென்ன நீ வாங்கினியோ அது மொத்தத்தையும் எடுத்து வச்சுட்டு நீ கிளம்பு, செட்டில்மெண்ட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீ தாராளமாக போகலாம் அப்படின்னதும், நீங்கள் யார் அதெல்லாம் சொல்கிறதுக்கு, உங்கள் கூட இத்தனை நாளாக சேர்ந்து பாவம் பண்ண பார்த்தியா, அதுக்கே எல்லாம் கழிஞ்சுது. என் அப்பாவை நீங்கள் ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் விடவே மாட்டேன், ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டு எங்களை போய் போவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்துட்டு பின்னாடியே வராங்க இந்த ராஜேஸ்வரி. அதனால் பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க இவங்க ரெண்டு பேரும். எங்கே போகிறதுன்னு தெரியாமல் காரை எடுத்துட்டு வேகமாக போயிட்டுருக்காங்க. ஆனால் பின்னாடியே துரத்திட்டும் வராங்க. இன்னொரு பக்கம் ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த ரஞ்சிதாவையும் மனோகரையும் எங்கே பார்த்தாலும் போட்டு தள்ளிடுங்க, அதுங்க ரெண்டுங்களும் என் வீட்டு உப்பை தின்னுட்டு கடைசியில் எனக்கே ஆப்பு வைக்க பார்க்குதுங்க. அதுவும் எப்படின்ற என்ன ஜெயிலில் போட்டு கொடுக்குதுங்களாம் கோர்ட்டில். அதனால் இவங்க ரெண்டு பேரும் இனிமேல் உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோன் பண்ணி ரவுடிங்களுக்கு சொல்ல அவங்க வந்துட்டு துரத்திட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதா வந்து எங்கே போகிறதுனே தெரியாமல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் காரை ஓட்டிகிட்டு இருக்கா. ஆனாலும் எங்கே போகிறதுனே தெரியல. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கா. என்னடா இது கடவுளே, நமக்கு வந்த சோதனை, நான் யாருக்கு என்ன தீங்கு பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எனக்கு மட்டும் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா கதறி கதறி அழுதுட்டுருக்கா. எப்படியாச்சும் நம்ம அப்பாவை காப்பாற்றணுமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் என்னதான் இருந்தாலும் மனோகர் வந்து அவ பெத்த அப்பா இல்லையா, அதனால அவங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா ரஞ்சிதா சும்மா இருப்பாளா? கண்டிப்பாக இருக்கவே மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு பாசத்தை வச்சிருக்கா. அந்த பாசத்துக்கு ஏதாச்சும் ஒரு களங்கம் வருதுன்னா கண்டிப்பாக அவ சும்மாவே இருக்க மாட்டா. இப்போ அவங்க அப்பாவை காப்பாத்துறதுல மட்டும் தான் அவளுக்கு முழு எண்ணம் இருக்கே தவிர, இத்தனை நாள் நமக்கு சோறு போட்டு வளர்த்தாங்களே ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளியும் அவளுக்கு எண்ணமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிறதுல ஒன்றா நம்பர் இந்த ராஜேஸ்வரி. அதனால இந்த ராஜேஸ்வரியை வந்து எப்படியாச்சும் பழி வாங்கணும், அவளை பற்றின உண்மை எல்லாத்தையும் கோர்ட்டில் சொன்னாதான் நம்ம இப்போ தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஆனால் இவங்க போகிறதுக்கு முன்னாடி அங்கே அவங்களுடைய ஆளுங்க மொத்த பேருக்கும் இவங்க ரெண்டு பேரும் மிஸ் ஆகிட்டாங்க, எங்கே வந்தாலும் அவங்கள பிடிச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஃபோன் பண்ணி சொன்னதுனால இப்போ எல்லா இடத்துலையும் இவங்க பேர் தான் பரவி இருக்குது. அதுக்கப்புறமா இவங்க போனதுமே கண்டுபிடிச்சி இங்கே தான் அந்த ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறான் அந்த அடியாள். அதுக்கப்புறம் அந்த அடியாளுன்னா அங்கே ஸ்டேஷனில் வேலை பார்க்குற ஒரு கான்ஸ்டபிள், அவர் இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி சொல்ல இவங்க ரெண்டு பேரும் அந்த ராஜேஸ்வரியால் எங்களுக்கு ஆபத்து இருக்குது, அந்த ராஜேஸ்வரியை பற்றின எல்லா உண்மையும் நான் கோர்ட்டில் சொல்லி ஆஜராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், எஸ்ஐ வந்து ரவுண்ட்ஸ் போயிருக்காரு, பத்து நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அவங்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார் ஒன்று வேகமாக வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நிற்கிது. அதை பார்த்த நம்ம ரஞ்சிதாவுக்கும் அந்த மனோகருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ யாரா இது, எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு பார்த்தா நினச்ச மாதிரி அந்த ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் வந்து ஏதோ ஒரு இதில் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் நீங்கள் இப்போ காரில் ஏறலை, அதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது, இத்தனை நாளாக நீங்கள் பண்ணது எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு இருந்தேன்னா அதுக்கு காரணம் எனக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். என்னதான் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்மளை விட்டு போனாலும் நமக்குன்னு ஒரு பேச்சு துணைக்காச்சும் ஆள் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ரஞ்சிதாவை நான் என் கூட வச்சுருந்தேன். அவளே இப்போ எனக்கு எதிராக மாறுறான்றப்ப நான் ஏன் அவளை விட்டு வைக்கணும், இப்போ அவளை கொலை பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் துப்பாக்கி வச்சு மிரட்டினுக்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் மிரண்டு போயிடுறாங்க. ஏன்னா இப்போ வந்து போலீஸ் இல்லாத நேரத்தில் ஒருத்தர் கையில் துப்பாக்கி இருக்குன்னா அது யாரை வேணால் சுடலாம், ஏதாச்சும் அசம்பாவிதம் கூட நடக்கலாம் இல்லையா? அதனால் பயந்து போயிருக்காங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.